ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN. இந்த போட்டோல வர வர உங்களுக்கு தெரியுதா? இவர் சேலத்துல பெரியார் யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த பெரியார் யூனிவர்சிட்டியில துணைவேந்தரா 36 வருஷம் இருக்காரு. இவர் பேரு ஜெகநாதன், ஓகேங்களா? இவர் பெரியார் யூனிவர்சிட்டியில அங்க இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் பயன்படுத்தி அங்க ஸ்டாஃபுங்களெல்லாம் போட்டு 36 வருஷமா இந்த யூனிவர்சிட்டியை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, ஓகேங்களா? இந்த யூனிவர்சிட்டி நல்லா தான் போயிட்டு இருக்கு 36 வருஷமா. இப்போ ஒரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனைனா, இவர் எஸ்சி எஸ்டி மாணவர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு ஜாதி பேரை சொல்லி திட்டியிருக்காரு இவர். அதனால அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் எடுத்த போலீஸ் அவர் உடனே கைது பண்ணணும் அப்படின்ட்டு கைதும் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பாஜக அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, சேலம் போலீஸ்காரங்க கிட்ட நான் கேட்கிறேன், இதுக்கு தான் உங்களுக்கு பவர் கொடுத்துருக்காங்களா? இதுக்கு தான் நீங்க யூனிஃபார்மை போட்டு திரியுறீங்களா? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? உங்களுக்கு உங்க பயத்துக்கு எனக்கு ஒன்று நல்லா புரியுது. என்னன்னா, நீங்க திமுக ஆட்சிக்கு கீழே இருக்கீங்க, அவங்க சொல்றதை செய்யலினா உங்களை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்க அப்படின்னு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஒரு ஆளு 36 வருஷமா பெரியார் யூனிவர்சிட்டியில சேலத்துல நல்ல பேர் வாங்கிட்டு இருந்ததை வெறும் 5 நிமிஷத்துல கெடுக்க பாக்குறீங்களா? உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையா அப்படின்னு திட்டி தீர்த்திருக்காரு திமுக அரசையும் சேலம் போலீஸ்காரங்களையும். 36 வருஷமா ஒரு மனுஷன் நல்ல பேர் வாங்கியிருக்காரு, 5 நிமிஷத்துல கெடுக்க பாக்குறீங்க. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குவாங்க சேலம் போலீஸ்காரங்களா, நீங்க இப்போ திமுக பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் போட்டாங்கன்னா நீங்க என்னதான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஜெகநாதன் அந்த துணைவேந்தரா இருக்காருல்ல, அவரு இப்போ எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லப்படுற பிரிவுகள் கீழே கைது செய்யப்பட்டு இப்போ ஜெயிலில் இருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.